சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் fruit custard எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிடும்போது சில்லுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் பால் நம்ம ஊற்றிக்கலாம். அப்படி உங்களுக்கு பாலே ஃபுல்லாக தேவையில்லைன்னா அரை லிட்டர் பால் ஊற்றிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றும் போது என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு கீழே அடி பிடிக்காது. அதுக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றுறது. ஸோ உங்களுக்கு வந்து பாலே பிடிக்காது அப்படிங்கிற சமயத்தில் ஆல்மண்ட் மில்க், ஓட்ஸ் மில்க், அதுக்கப்புறம் தேங்காய் பால் கூட நீங்கள் ஊற்றி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி, மில்க் பவுடர், கார்ன்ஃப்ளவர் இதை கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். இப்போது இது நல்லா கொதிச்சு வருது. இது வந்து ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போது கஸ்டர்ட் பவுடர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியோ இல்லை பால் நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போது இந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்சர் இதில் ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும். இந்த கஸ்டர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒரு சில ஹோட்டலில் ரொம்ப திக்காக இருக்கும் நமக்கு கஸ்டர்ட், ஒரு சில ஹோட்டலில் ஓரளவுக்கு தான் திக்காக இருக்கும். அதுவுமே நல்லாயிருக்கும். தேவையான அளவு சுகர், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் கண்டென்ஸ் மில்க் கூட ஊற்றிக்கலாம். ஸோ நம்மளோட விருப்பப்படி எது வேணாலும் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லத்தை காய்ச்சி கடைசியில் கூட நீங்கள் ஊற்றலாம். இதே நாட்டு சர்க்கரை இருந்தது அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு நாட்டு சர்க்கரை போட்டிங்கனாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதெல்லாம் சுகர் பிடிக்காதவங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சி, அதாவது பதம் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். இல்லை அப்படின்னா ஓவர் திக்காயிடும், நல்லா இருக்காது. இதுலேயே நீங்கள் ரூவாவ்ஸாக ஊற்றுனீங்க அப்படின்னா ரோஸ் ஃப்ளேவர் வந்துடும். ஹெர்ஷீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி சிரப் இருக்குது, அதையும் ஊற்றலாம். ப்ளூபெரி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாக்லேட் ஃப்ளேவருக்கு கொக்கோ பவுடர் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நமக்கு ஏதாவது சின்ன சின்ன கட்டியெல்லாம் இருக்கும், அதனால நம்ம அதை வடிச்சிறது வந்து பார்த்திங்கன்னா சேஃபர் சைடு ரொம்ப நல்லது. இந்த கஸ்டர்ட் வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட முடியும். நீங்கள் ஆறாதுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ் வந்து அதில் குக் ஆகிடும். அப்புறம் வந்து டேஸ்ட் வந்து டோட்டலாக மாறிடும். இப்போது நம்ம ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசர் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜ் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வச்சா ரொம்ப நல்லது. இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னா நமக்கு ஃப்ரீசர் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்தெந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ எல்லாமே போடலாம். திராட்சை, மாதுளம்பழம், ஆப்பிள், பழம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் சிக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் வந்து க்ரீன் கிரேப்ஸும் அதுக்கப்புறம் பிளாக் கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒன்று கூட எடுத்துக்கலாம். இப்போது பாதாம் நட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாதாம் எடுத்துகிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணியும் போடலாம். இல்லை அப்படின்னா இதை மாதிரி ஓரளவுக்கு ரஃப்பாக சாப் பண்ணி நம்ம போட்டுடலாம். முந்திரி, திராட்சை, உலர் திராட்சை அதுவுமே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக இதுதான் போடணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட ஆப்பிள் இருந்ததுன்னா ஆப்பிள் மட்டுமே கூட போட்டு பண்ணலாம். வாழைப்பழம் இருந்துச்சுன்னா அது மட்டுமே கூட போட்டு பண்ணலாம். பட் எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்ஸ் ஆகும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் க கஸ்டர்டு வந்து பவுடர் ஹெல்த்தியான்னு கேட்கலாம். எப்போவாவது ஒரு தடவை நம்ம சாப்பிட்றதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக எதுவும் வந்து வராது நமக்கு. யூஸ்வலாக நம்ம ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் போனால் சாப்பிட்றது தான். மாதுளம்பழம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து நம்ம வயிற்று புண்ணை குணப்படுத்துறதுக்கு உண்டான எல்லா சத்துக்களும் இது இருக்குது. அதே சமயம் அனீமியாவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக மாதுளம்பழம், பீட்ரூட் எல்லாமே சாப்பிட்லாம். இந்த மாதுளம்பழம், ஆப்பிள், பீட்ரூட்டை வச்சு நான் ஒரு ட்ரிங்க் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் போய் உத்தமி கிச்சனில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து எடுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ மாதுளம்பழம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் பைனாப்பிள் எடுத்திருக்கேன். பைனாப்பிளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பைனாப்பிள் எப்போவுமே ஸ்வீட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கஸ்டர்டில் போடணும். அதே சமயம் எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து பாலில் போடும்போது ஸ்வீட்டாக தான் இருக்கணும். கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது கூட. இப்போ ஆரஞ்சு, இதுவுமே இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்வீட்டான ஆரஞ்சு தான். புளிக்கிற ஆரஞ்சு போடக்கூடாது. அதுக்கப்புறம் மாதுளம்பழம், அதை அதாவது மாங்காய் மாம்பழம் வந்து போடக்கூடாது ரொம்ப புளிப்பாக இருந்தால். நார்மலாக இருந்தால் நீங்கள் போடலாம். இதே கஸ்டர்டை பயன்படுத்தி நான் ஜவ்வரிசி, சேமியா எல்லாத்த வச்சுமே வந்து ட்ரிங்க் போட்டிருக்கேன். அதுவுமே நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆரஞ்சை வந்து கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது. இது மாதிரி ஸ்லாண்டிங்காக கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சீட்ஸ் எல்லாம் வராது. அதனோட கொட்டைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரிமூவ் பண்ணிவிடும் அப்படியே. அப்படிம்போ அப்படிங்கும்போது நம்ம கஸ்டர்டில் போட்டு சாப்பிடும்போது அதனோட விதைகள் இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ட்ராகன் ஃப்ரூட் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ளூபெர்ரி, மல்பெரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கிடைச்சதுன்னா நீங்கள் எல்லா ஃப்ரூட்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
பப்பாளி கூட உங்களுக்கு நல்ல ஸ்வீட் பப்பாளி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஆப்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப போடணும்னு அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிளை கட் பண்ணும்போது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஆப்பிளை நம்ம ரொம்ப முன்னாடியே கட் பண்ணி வைக்கக்கூடாது. ரொம்ப முன்னாடியே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லா ஃப்ரூட்ஸையுமே கட் பண்ணிவிட்டு ஃபைனலாக தான் நான் ஆப்பிளை வந்து கட் பண்ணி போடணும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் கஸ்டர்டில் நம்ம சப்ஜா ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சு போடலாம். சப்ஜா, சியா. அதே சமயம் பாதாம் பிசுன்னு இருக்குது, அதை வந்து நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதையுமே போட்டுக்கலாம். பாதாம் பிசுனில் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்குற எல்லா சத்துக்களுமே இருக்குது. இப்போ நமக்கு நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் பயங்கர சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான ஃப்ரூட்ஸை வந்து போட்டுக்கலாம். ஆப்பிள், அதுக்கப்புறம் திராட்சை, வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஆரஞ்சு, மாதுளம்பழம், பைனாப்பிள் எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இம்மீடியட்டாக சர்வ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். குழந்தைய ஸ்கூல் விட்டு வரும்போது இதெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெல்க்கு முன்னாடி இருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அதுலேயுமே கஸ்டர்ட் போட்டிருக்கேன் நான். அதில் போட்டிருக்க கஸ்டர்ட் கொஞ்சம் திக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டை டூ தௌசண்ட் டென்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. பார்த்துட்டு.